Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு மகாத்மியம் பொருந்திய இந்த அற்புத மார்கழி மாதம் முழுக்க திருவெம்பாவை என்ற அற்புத தோணியில் பயணிக்கின்றேன். இன்று அடுத்த பாடல், பாடல் 11. ஓ, இந்த பெண்கள் எல்லாம் விடியற்காலையில் எழுந்து இருட்டோடு இருட்டாக வீடு வீடாக சென்று ஒவ்வொரையும் அழைத்து ஒரு இடத்தில் கூடி அந்த பொழுது புலர்ந்த சின்னங்களை பற்றி பேசி மிகவும் ரொம்ப ஒரு வழிபாடு அப்படிதான் இருப்பாங்களோ, எப்பவும் கடவுள் கடவுள்னு இருந்தா வாழ்க்கை அவர்களால் எப்படி மகிழ்ந்து கொண்டாட முடியும் இப்படிலாம் நினைச்சா அந்த நினைப்பை உடைத்தெறியும் ஒரு பாடல். ஏன்னா இப்ப பெண்கள் எல்லாம் குழுமினார்கள். குழுமியவர்கள் விடியல் ஆகிவிடவே போகும் அறிகுறிகள் சின்னங்கள் வந்துவிட்டது என்பதை உணர்ந்தார்கள். இறைவனின் பழமையை பற்றி பேசினார்கள். அவனே ஊழி முதல்வன், அவனே நமக்கு பரஞ்சோதி பரங்கருணை என்று அவனை பற்றி பேசிக்கொண்டே நீர்த்துறைக்கு சென்றார்கள். இப்பொழுது அனைவரும் அப்படியே சடார் என்று அதில் குதித்து அப்படியே அதை குடைந்து குடைந்து, இதை விட ஒரு அற்புதமான மகிழ்வு என்பது இந்த காலத்து பெண்களுக்கு இருக்கான்னு தெரியாது. வயது வந்த பெண்கள் இந்த காலத்துல பெரிய பெரிய ஆனந்தம், தோழியர்களோடு வெளியே செல்கிறார்கள், கேளிக்கை போகிறார்கள், கைபேசியோட வாழ்கிறார்கள். அது மட்டும்தான் ஆனந்தமானா உண்மையாக இருக்கும் இந்த கிராமத்து பெண்கள்லாம் அதிகாலை வேளையில் தோழியர்களோடு போய் அந்த குளத்திலோ ஆற்றிலோ குடைந்து குடைந்து விடியற் காலையில் அந்த நீராடி ஆனந்த களிப்பில் திகழ்வார்கள் அல்லவா, அது பேரானந்தம். அதுலேயும் கடவுளை பத்தி அவங்க பேசி அவர்கள் தொண்டர்களாக சேர்ந்து அப்படியே குடைந்து குடைந்து நீராடுவது அவ்வளவு பெரிய இன்பம். அதனால அவங்க ரொம்ப பாவம், எப்ப பார்த்தாலும் பக்தியில இருக்காங்க, அவங்களால சந்தோஷமா மகிழ்ச்சியா இளமை பருவத்தையே கழிக்க முடியாதுன்னு நினைச்சோன்னா அது தவறான கருத்து இல்லப்பா. வாழ்க்கையை ஆனந்தமா மகிழ்ச்சியா அந்த நீர்நிலையில இருக்கிற அந்த தன்மையை கூட ரசித்து ருசித்து வாழ்ந்தார்கள். அந்த அற்புதமான திருவெம்பாவை 11வது பாடல். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆர் அழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறு மருங்கல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். அந்த பெண்கள் எல்லாமே வீரம் மிகுந்தவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் அங்க இருந்த நீர்நிலையில அப்படியே படேர்னு குதிச்சாங்களாம்.
குதிச்சு அப்ப அவங்களுக்கு நீச்சல் கலையும் தெளிந்திருக்கிறது. அப்படியே குடைந்து குடைந்து இறைவனுடைய திருவடி கமலங்களை பற்றி அவனுடைய புகழை பற்றி பேசிக்கொண்டே சிவானந்த நீராடல் அப்படின்ற மாதிரி இருந்துதான் அவர்களுக்கு அது. அந்த இறைவன் எப்படிப்பட்டவனா? சிவந்த மேனியன், உடம்பு முழுக்க வெந்நீரு, அதாவது திருநீரு பூசியவன், பாதியில ரொம்ப அழகான கண்ணும் சிறுத்த இடையும் கொண்ட உமாதேவியினுடைய மணவாளன். அப்படியெல்லாம் அந்த இறைவனை பற்றி போற்றி பாடி அவர்கள் புகழ்கின்றார்கள். இந்த பாடல்ல என்ன சொல்ல வராங்கன்னா, ரொம்ப சரணாகதி அப்படின்ற ஒரு பாதுகாப்பான ஒரு மார்க்கம். எனக்கு எதுவும் தெரியாது. இப்ப அம்மா அப்பாவோட போகும்பொழுது சின்ன வயசுல நமக்கு எதுவுமே தெரியாது. அம்மா அப்பா கிட்ட முழுசா நம்மளை ஒப்படைச்சுப்போம். அவங்களுக்கு எங்க கூட்டின்னு போக வைக்கணும், எங்க தங்க வைக்கணும், நமக்கு எங்க உணவு வாங்கி தரணும், எந்த உணவு வாங்கி தரணும் எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. ஆனா நம்ம பெற்றோர்கள் ஆகும் பொழுது நமக்கு அந்த பொறுப்பு வருது. ஆனா இன்னுமே ஒரு குழந்தையா எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு இறைவன் கிட்ட சரணாகதி அடைஞ்சிடணும். இந்த பொறுப்புகளெல்லாம் நாம தான் பார்த்துக்கணும். ஆனா பேரானந்தம், முக்தி இதெல்லாம் எனக்கு தெரியாது, அப்ப இறைவா நீயே என்னை பார்த்துக்கோ அப்படின்னு இவர்கள் அனைவரும் தங்களை இறைவனிடம் ஒப்படைத்து எங்களுக்கு உன்னுடைய அடியார்கள் கணவனாக வர வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களோடு வாழ்ந்து முடித்த பிறகு பெரிய பெரிய அருளாளர்களை நீ எப்படி நீயாக வந்து எடுத்துக்கொண்டாய், ஆட்கொண்டு அருளினாய். எப்படி சம்பந்தரை உன்னோட சேர்த்துண்ட, மாணிக்கவாசகரை உன்னோட சேர்த்துண்ட, வள்ளலார நீயா எடுத்துக்கொண்டாய், கிளியுருவில் அருணகிரியாரை எடுத்துக்கொண்டாய். அப்படி எப்படியெல்லாம் உன்னுடைய அருளாளர்களை நீயாக ஆட்கொண்டு அருளினாயோ அதுபோல அவர்களுடைய பாதையில், அந்த பக்தி பாதையில் வரும் எங்களையும் நீ உன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்று அந்த இறைவனின் திருவடியில் தங்களை முழுமையாக ஒப்படைத்து சரணாகதி அப்படின்னு பரிபூரணம் சரண்டர் அப்படின்ற அந்த ஒரு தன்மையோடு இறைவனை அடைந்து தங்களையும் ஆட்கொண்டு அருள வேண்டும். இந்த பயணத்தில் இளைக்காமல் காப்பாற்ற. அதன் இளைக்காமல் போதும்பா அந்த பக்தி, ஐயோ இந்த பக்தி பண்ணி எனக்கு என்ன கிடைச்சிருச்சு, பெருசா ஒன்றும் இல்லை, இப்படியெல்லாம் இந்த ஒரு மார்க்கத்திலிருந்து என்றும் என்னை விலக்காமல் காப்பாற்ற வேண்டும் என்ற அற்புத சரணாகதி லட்சணத்தோடு இருக்கும் இந்த பாடலை படித்து நாமும் இறைவனை தொழுவோம், சரணாகதி அடைவோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.